Tiruppur மாவட்டம் தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய ஸ்மார்ட் கார்டு வழங்கும் முக்கிய நிகழ்வு டிசம்பர் ஒன்பது அன்று நடைபெற்றது. மனிதவள மேலாண்மை துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் தலைமையில் நடந்த இந்த விழாவில் பதினாறு கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் தொண்ணூத்தி மூன்று தூய்மை பணியாளர்களுக்கு நலவாரிய அட்டைகள் வழங்கப்பட்டன. அலங்கியம், நஞ்சியம்பாளையம், தொப்பம்பட்டி, மணக்கடவு, பொம்மநல்லூர், கோவிந்தாபுரம் உள்ளிட்ட பதினாறு கிராம ஊராட்சிகளில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்காக இந்த சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சிக்கு தாராபுரம் மேற்கு ஒன்றிய செயலாளர் எஸ் பி செந்தில்குமார் மற்றும் கிழக்கு ஒன்றிய செயலாளர் கே கே துரைசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் உரையாற்றிய அமைச்சர் கயல்விழி செல்வராஜ், இந்த ஸ்மார்ட் கார்டு மூலம் தூய்மை பணியாளர்கள் பல்வேறு நலத்திட்டங்களை எளிதில் பெற முடியும். கல்வி உதவித்தொகை, இயற்கை மரண உதவித்தொகை, இறுதிச் சடங்கு உதவி, விபத்து நிவாரணம் மற்றும் வாழ்வாதார உதவிகள் போன்ற திட்டங்களை இந்த அட்டையை பயன்படுத்தி பெற்றுக் கொள்ளலாம் என்று தெரிவித்தார். தாராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் வெண்ணிலா மற்றும் விஜயன் ஆகியோர் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர். வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், தாராபுரம் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் சசிகுமார், செல்வகுமார் மற்றும் மோகன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள், ஏராளமான தூய்மை பணியாளர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நலவாரிய ஸ்மார்ட் கார்டு திட்டம் தூய்மை பணியாளர்களின் சமூக மற்றும் பொருளாதார நலனை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் அவர்களுக்கு அரசு வழங்கும் பல்வேறு நலத்திட்டங்களை டிஜிட்டல் முறையில் எளிதாக பெற வழிவகை செய்யப்பட்டுள்ளது.